நீலகிரி மற்றும் திருப்பூர் நாடாளுமன்ற இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி தேர்தல் பரப்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற தமிழர்களின் தனிப்பெரும் தலைவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தலைவர் அவர்களே திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை தோழர் சுப்ராயன் அவர்களே வரவேற்பை நிகழ்த்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் சாமிநாதன் அவர்களே மேடையிலே வீட்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே இந்தியா கூட்டணியினுடைய கட்சி தலைவர்களே இருந்திருக்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே வாக்காள பெருங்குடி மக்களே பத்திரிகையாளர்களே ஊடகவியல் நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் நான்காவது முறையாக போட்டியிடுகின்ற வாய்ப்பினை வழங்கிய நம்முடைய அருமை தலைவர்களுக்கும் தலைமை கழகத்திற்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் உங்களுக்கு புதியவன் அல்ல நீங்களும் எனக்கு புதியவர்கள் அல்ல இந்தியாவை காப்பாற்ற உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் அரசியல் சட்டத்தை காப்பாற்ற உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் என்கின்ற அந்த அழைப்பினை ஏற்று என்னை நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் அனுப்பி வைக்க உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள் என்று உங்கள் பொறுப்பாதங்கள் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்து திருப்பூர் தொகுதியில போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் கா சுப்பராயன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் நிறைவாக உரையாற்றியிருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வழிவிட்டு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் இதுவரையில் எத்தனையோ தேர்தல் நடந்திருக்கலாம் எவ்வளவோ பேர் வந்திருக்கலாம் தோற்றிருக்கலாம் எவ்வளவோ கட்சிகள் ஆட்சிக்கு வந்திருக்கலாம் ஆனால் இந்த தேர்தல் என்பது இந்தியர்களின் தலையெழுத்தையும் இந்தியாவின் தலையெழுத்தையும் தீர்மானிக்கிற தேர்தல் இந்தியாவில் ஜனநாயகம் நிலைக்குமா அல்லது அழிக்கப்பட்டு விடுமா என்பதுதான் கேள்வி எனவே அந்த கேள்விக்கு நாம் தர வேண்டிய பதில் என்பது இந்தியாவில் சர்வாதிகாரத்தை வீழ்த்தி ஜனநாயகத்தை காப்போம் என்று உறுதிபட உங்கள் உணர்வை வெளிப்படுத்த இந்திய கூட்டணியின் பிரதிநிதியாக போட்டியிடுகிற எனக்கு கதிரறிவால் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி தர வேண்டும் அதேபோல் அன்பிற்குரிய தோழர் ஆ ராஜா அவர்களுக்கு நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் சூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி தேடித்தர வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன் வணக்கம் இந்திய கூட்டணி அமைவதற்கு மிக முக்கிய காரணகத்தராக இருந்த நம்முடைய கழக தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது இங்கே தேர்தல் பரப்புரையாற்றுகிறார்கள்